சுபகிரகம்னு சொன்னா குரு, சுக்கிரன், அசுபரோடு சேராத புதன் மற்றும் வளர்பிறை chandhiran, இந்த கிரகங்கள் மட்டும் அங்கே இருக்கலாம். theipirai chandhiran அந்த இடத்திலே ஏழாம் பாவத்திலே இருந்தால் முகூர்த்தத்தை வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லி இருக்கா. இது போக அந்த லக்னமானது அந்த ஆணுக்கும் சரி அந்த பெண்ணுக்கும் சரி அவர்களுக்கு செட்டாரதா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அது போக அந்த நாளை குறிக்கும் பொழுதே இந்த நாளிலே அந்த பெண்ணிற்கு தாராபலன் என்பது இருக்கிறதா, ஸ்திரீனாம் தாராபலம் சிரேஷ்டம் என்கின்ற அந்த வாக்கியமானது அந்த இடத்திலே பொருத்தி பார்க்க வேண்டும். அந்த பெண்ணிற்கு அந்த நாளானது பொருந்தி இருக்கிறதா என்பதையும் பார்த்து கொள்ள வேண்டும். அந்த ஆணை பொறுத்தவரை அந்த நாள் சந்திராஷ்டம நாளாக இருக்கக்கூடாது. நம்ம ஆணை பொறுத்தவரை என்று சொல்வதை விட மணமக்கள் இருவருக்குமே அந்த நாளானது ஒரு சந்திராஷ்டம நாளாக சர்வ நிச்சயமாக இருக்கக்கூடாது. அதனையும் கவனத்திலே கொள்ள வேண்டும். சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக இருக்க வேண்டும். ஒரு தாராபலம் இருக்கின்ற ஒரு நாளாக எடுத்து வைக்கும் பொழுது கூட அந்த நாளிலே அந்த முகூர்த்தம் வைப்பதற்கு ஏற்ற நாள் தானா? அதாவது ஒரு சில நட்சத்திர நாட்களிலே முகூர்த்தத்தை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பா. ஆதிரை, பரணி, கார்த்திகை எல்லாம் சொல்றா இல்லையா, முப்பூரம்னு சொல்றா, ஆயில நட்சத்திரம்னு சொல்றா. இது போன்ற நட்சத்திரங்கள் இருக்கின்ற நாளிலே கூட முகூர்த்தத்தை வைக்கக்கூடாது என்ற விதிமுறைகள் எல்லாம் உண்டு.